என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் தலித் மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் புகுந்து மாற்று சமூகத்தினர் தலித் மக்களுக்கு சொந்தமான பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை அடுத்து நொறுக்கியும் ஒரு வீட்டை தீ வைத்து கொளுத்தியும் கார்கள், இருசக்கர வாகனங்கள் எரித்து பெரும் கலவரத்தில் ஈடுபட்டனர். இதில் பாதிக்கப்பட்ட தலித் சமூகத்தை சேர்ந்த மக்கள் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இவர்களை நேரில் சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ஆறுதல் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் இளமதி அசோகன், வெள்ளை நெஞ்சன், தமிழ்செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் பூங்குடி பாண்டி, அழகுவேந்தன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உடனிருந்தனர். இஸ்லாமியர்கள் மீது அவதூறு பரப்பி வீண் பழி போடும் மதுரை ஆதீனத்தை கைது செய்ய கோரி மாநகர் மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் காவல்துறை ஆணையரின் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் தொண்டரணி அமைப்பாளர் பரமசிவம், வழக்கறிஞர் ஜோசப் அம்மைத் சீனி உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மதுரை ஆதீனம் மத நல்லிணக்கத்திற்கு எதிராக செயல்படுவதாகவும் மத வெறியை விதைப்பதாகவும் தெரிவித்தார்.
மே ரெண்டாம் தேதி மதுரை ஆதீனம் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காண்டி உ- உளுந்தூர்பேட்டை வழியா போயிருக்காரு. அவர் ஒரு நாலு ரோட்ல வந்து ரோடை கிராஸ் பண்ணி போயிடுறாரு. அதுல வந்து லேசா வந்து அவர் வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்துறாரு. அந்த விபத்தை ஏற்படுத்திட்டு சமூக வலைதளத்திலையும் ஊடகத்திலையும் என்னை வந்து கொலை செய்ய சதி என்ன ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி ஒரு மக்கள் மத்தியில ஒரு சமூக நல் நல்லிணக்கத்தை குலைக்கின்ற வகையில பேட்டி கொடுத்துறாரு. அது சோசியல் மீடியால வைரல் ஆகி, ஏன்னா இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்ல வந்து போர் பதற்ற சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்துல ஒரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீது ஏதாவது வந்து அவதூறை பரப்பி கலவரத்தை ஏற்படுத்துகிற வகையில வந்து அவர் பேட்டி கொடுத்து அது சோசியல் மீடியால பயங்கரமா வெளியே போய் பெரிய ஒரு பதற்றத்தை உருவாயிருச்சு. இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் வன்மையா கண்டிக்கிறது. மதுரையில வந்து மாநகர ஆணையாளர் கண்டிச்சு சந்தித்து புகார் மனு கொடுக்குறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் திருவோணம் அருகேயுள்ள வடங்காடு என்னும் இடத்தில் மே ஐந்தாம் தேதி நள்ளிரவில் ஆதிதிராவிடர் குடியிருப்பில் ஆதிக்க சாதிவெறி கும்பல் கொடூர ஆயுதங்களுடன் நுழைந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் ஆறு பெண்கள் உட்பட பனிரண்டு பேர் காயமடைந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு நேரடியாக சந்தித்து நடைபெற்ற விவரங்களை கேட்டறிந்தார். மேலும் நடைபெற்ற சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யார், இந்த சம்பவத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் இளமாதி அசோகன் மற்றும் வெள்ளை நெஞ்சன், தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் சுந்தரபாண்டியன், திலீபன், ராஜா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.
நன்றி உணர்வு மனித மாண்புகளிலேயே சிறந்த உணர்வு, மிகச்சிறந்த உணர்வு. நன்றி மறந்துவிடக் கூடாது. எனதருமை தோழர்களே, இந்த சின்னத்தை பற்றி ஆளூர் ஷானவாஸ் சொன்னார். அண்ணன் அதை சுருக்கமா சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிட்டார். இந்த தேர்தலில் நாங்க நிக்கிற போது சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்னதை போல ஒரு ஊசலாட்டம் தோழர்கள் எல்லாம் சொன்னாங்க. தோழர் ரவிக்குமார் அவர்களும் ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து முயற்சி முடிவெடுங்கள், வேண்டுமானால் நீங்கள் விழுப்புரத்திலே நில்லுங்கள், நான் சிதம்பரத்தில் போகிறேன், தோற்றால் கூட பரவாயில்லை, நீங்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். என்னை விழுப்புரத்தில் நிற்க சொன்னார். நான் இவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டேன், நான் அப்படி எல்லாம் மாற மாட்டேன், ஜெயிக்கணுங்கிறதுக்காக உங்களை பலிகடாவாக்க மாட்டேன், நான் தோற்றாலும் பரவாயில்லை, நீங்கள் வெற்றி பெற வேண்டும். போன தேர்தல் அப்படிதான் அவரை வந்து நான் உதயசூரியன் சின்னத்தில் நீங்க நில்லுங்கன்னு சொன்னேன். நான் தோற்றாலும் பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் நாடாளுமன்றத்துக்கு போகணும். அவர் உதயசூரியன்ல ஜெயிச்சா கூட அவர் சிறுத்தையாக தனித்து நிற்பார். அந்த உணர்வு மிக்கவர். சின்னத்தினால் ஒன்னும் அரசியல் மாறிவிடாது, உணர்வுகள் மாறிவிடாது, சிந்தனைகள் மாறிவிடாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பல பேர் அவரா அப்படி போய் முடிவெடுத்துட்டாருன்னு சொல்லி நம்முடைய தோழர்கள்லாம் வருத்தப்பட்டாங்க. நான் தான் முடிவெடுத்தேன். தோழர் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தோற்றாலும் பரவாயில்ல, நான் தோற்றாலும் பரவாயில்ல, நீங்க நில்லுங்க, நீங்க உதயசூரியன்ல நில்லுங்க, நீங்க போங்க பார்லிமெண்ட் சொன்ன. சிந்தனை செல்வனும் கேட்டார், இடம் மாறி நிக்கலாமா? அஞ்சு முறை நின்னாச்சு, திரும்பவும் அங்கதான் நிக்கணுமா? வென்றாலும் தோற்றாலும் சிதம்பரத்தில் தான் நிற்பேன் என்று சொன்னேன்.
இங்க வரும்போதெல்லாம் பத்திரிகையாளர் கேட்பாங்க, சார் இங்க நிப்பீங்களா நிக்க மாட்டீங்களா? ஏன் அந்த கேள்வி? இங்கதான் நிப்ப சொன்னேன். இவர் அண்ணனை பார்க்கும்போது அவர் தான் சொன்னார், ஏன் அதெல்லாம் ஒன்னும் மாற்று கருத்தெல்லாம் வேண்டாம், நாம பாத்துக்கலாம் வாங்க. இப்ப என்ன சின்னம்? போய் அந்த லிஸ்ட் எடுத்துட்டு போனோம், இண்டிபெண்டன்ட் சிம்பிள் எடுத்துட்டு போனோம். நான் போய் அவர்கிட்ட காட்டின நாற்காலி சின்னம் நல்லா இருக்கா? நாற்காலின்னா அதிகாரத்தின் குறியீடு, அது சிறப்பா இருக்குமே, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுமே அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அமைதியா இருந்தார். அப்புறம் எனக்கு பக்கத்துல இன்னொரு சிம்பிள் தெரிஞ்சுது, மேசை, டேபிள். இது கூட நல்லாதான் இருக்கு, இது வந்து ஸ்டேபிளா நிற்கும். டேபிள்ங்கிறது ஒரு ஸ்டேபிளா நிற்கக்கூடியது. நாற்காலியை கூட இப்படி தள்ளினா சாஞ்சிரும், டேபிள் அவ்வளவு ஈஸியா சாய்க்க முடியாது. அதனால மேஜை சின்னத்தை எடுத்துக்கலாமா அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அப்படி புரட்டிட்டே வந்தவர், இதாங்க இதான் உங்க சின்னம், இதை எடுத்துங்க அப்படின்னாரு. என்னன்னு பார்த்தா பானை. பானை சின்னம் கண்டவர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். நான் தயங்கினேன், என்னன்னா பானை, அத பானையை உடைச்சிருலாம் சொல்லுவானுல அப்படின்னு சும்மா சொன்னேன். அவர் சொன்னாரு, பானை பிடிச்ச கை பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க கிராமத்துல. இப்ப பாருங்க, அக்னி சட்டியை வரையணும்னாலும் பானையை போட்டுதான் ஆகணும். அக்னி சட்டியை வரையணும்னாலும் அவன் வரைகிறவன் அந்த தம்பி thirumavalavan நினைச்சுக்கிட்டு தான் பானையை போட்டு அப்புறம் அதுக்கு மேல சோலையை போடணும். தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு ஒரு இன்டர்லாக்கிங் பண்றான் பாருங்க. வன்னியர் சமூகமும் ஆதி திராவிடர் சமூகமும் ஒன்றுதான், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அக்னி சட்டி வன்னியர் சமூகத்துக்குரியது, பாமகவுக்குரியதல்ல. அக்னி சட்டி வன்னியர் சமூகத்திற்குரியது, பாமகவுக்குரியதல்ல, வன்னியர் சமூகத்திற்குரியது. அவங்க அதை கையாளுறாங்க. விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் பானை. அது அக்னி பானை, இது அறிவு பானை, அன்ன பானை. அறிவும் வேணும், அக்னியும் வேணும். உடம்புல எப்பவும் ஒரு சூடு இருக்கணும், சூடு குறைஞ்சிடக்கூடாது. சூடு சரணை கெட்டவன் யாரும் சொல்லக்கூடாது. ஆகவே அக்னியும் வேணும், அறிவும் வேணும். இப்ப நமக்கு தேர்தல் ஆணையமே இந்த சமூகங்களுக்கு இடையில ஒரு நல்லுறவை, நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இவ்வளவு காலம் முதல்ல சைக்கிள்ல நின்னோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உதயசூரியன்ல நான் முத முதல்ல ஜெயிச்சேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல அம்பு சின்னம், ரெண்டாயிரத்தி ஆறுல மணி சின்னம். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நான் உறுதியா உடும்பு பிடியா நின்னுட்டேன். இனிமே தனி சின்னத்துல தான் நிக்கிறது, தோத்தாலும் பரவாயில்லை. ரெண்டாயிரத்தி ஆறுல நான் திட்டக்குடி தொகுதியில நிக்கிறதா இருந்தேன். கூட இருக்கிறவங்க விருப்ப விருப்பத்தை உணர்ந்து நான் என்னுடைய முடிவுகளை மாத்துகிறது பல முறை உண்டு. அப்படி நான் மாத்திருக்கிறேன். அப்போ தோழர் ரவிக்குமாருக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், உங்களுக்கு காட்டுமன்னார்குடின்னு. அதுல இருந்து நான் பின்வாங்க முடியாது. செல்வம் கேட்டார், சரி உங்களுக்கு திருப்பெரும்புதூர் இருக்க, இல்ல எனக்கு வேண்டாம், அங்கதானே இருப்பேன். அவர்கிட்ட நான் சொல்லல. அவர் என்ன நினைச்சு கேட்டார்னா, எனக்கு நீங்க மங்களூரை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க காட்டுமன்னார்குடியில போய் நில்லுங்கன்னாரு. நான் அதை ரவிக்குமாருக்கு சொல்லிட்டேன்னா அவர்கிட்ட நான் சொல்லல. கடைசி நேரத்துல நான் நிக்கிறதே வாபஸ் வாங்கிட்டு நீங்க போய் நில்லுங்க, நான் நிக்கலனா பரவாயில்ல, ரவிக்குமார் காட்டுமன்னார்குடியில நிக்கட்டும், நீங்க நில்லுங்க. கடைசி நிமிடத்துல நான் அந்த முடிவு எடுத்த யாருக்குமே தெரியாது. அப்ப நம்ம தருமபுரி கோவிந்தெல்லாம் அழுதார், அரூர்ல நீங்க நில்லுங்க, என்னங்க நீங்களே நிக்கலன்னா நான் எப்படி? அவர் வந்து நான் நிக்கல, கட்சியை உருவாக்குனது நீங்க, கஷ்டப்படுறது நீங்க, நீங்க நில்லுங்கன்னாரு. இல்ல இல்ல நீங்க போங்க, உங்க பேரை அறிவிச்சிட்டேன், நீங்க போங்க. முகையூருக்கு சிந்தனை செல்வன் போங்க, சீர்காழிக்கு உஞ்சை அரசன் போங்க. அதுக்கு பிறகு அங்கேயும் இங்கேயும் கையேந்தி காசு வாங்கி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணதுல அப்ப ரெட்டலையிலே நிக்கலாங்கிற கருத்து வந்தது. தோழர்கள்ட்ட அந்த எண்ணம் இருந்தது. எம் என் நடராஜன் என்ற வந்து வலியுறுத்தினார். ஜெயலலிதா அம்மாவும் சொன்னாங்க, ஏன் ரெட்டலையில நிக்க கூடாதான்னாங்க. அவங்கள்ட்ட தெளிவா சொன்னேன், நாங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் தனி சின்னத்திலே நிக்கிறோம். தனி சின்னத்துல நின்னு நாங்க ஜெயிச்சா அங்கீகாரம் பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்போது தொடங்கிய போராட்டம், எங்க கட்சியும் அங்கீகாரம் பெற வேண்டும். ஜெயலலிதா அம்மாவிட்ட சொல்லும் போது சொன்ன, உங்களால பாமகவுக்கு அங்கீகாரம் கிடைத்தது, உங்களால மதிமுகவுக்கு அங்கீகாரம் கிடைத்தது, உங்களால விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அங்கீகாரம் கிடைக்கட்டும். அதனால எங்களுக்கு கூடுதலா சீட்டு கொடுங்க, ஒரு ஏழு தொகுதியில நாங்க ஜெயிச்சோம்னா எங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிரும் அப்படி கேட்ட. அங்கீகாரம் வேண்டும், அதற்கு கூடுதல் இடம் வேண்டும், தனி சின்னத்தில் நிற்கிற சுதந்திரம் வேண்டும். அப்படி போராடி பத்து தொகுதியை பெற்று மணி சின்னத்திலே நின்று கடலூர் மாவட்டத்தில் மட்டும் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். மறுபடியும் கடலூர் வரலாறு, சாதனை வரலாறு. சிறுத்தைகளின் வரலாற்றில் கடலூர் மாவட்டத்திற்கு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய சிறப்பிடம் உண்டு. மங்களூர் திட்டக்குடி ஜெயிச்சது, காட்டுமன்னார்குடி ஜெயிச்சது, மணி சின்னம். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது டிஎம்கேவோட வந்துட்டோம். அப்போ கலைஞர் உதயசூரியனில் நிக்க சொன்னார். நான் சொன்ன, ஐயா நாங்க தனி சின்னத்திலே நிற்கிறோம், சிரமமா இருக்குமே, பரவாயில்லைங்க ஐயா. அதுக்கப்புறம் அவர் ஒன்னும் சொல்லல. உச்ச நீதிமன்றம் போய் வழக்கு தொடுத்து பத்து பதினைந்து நாள் இடைவெளியில் இருக்கும் போது ஸ்டார் சின்னம் வாங்கிட்டு வந்தோம். அதுதான் அங்க இருக்குது முன்னால.
ஸ்டார் சின்னம். அப்போது இனக்கொலை கொடூரமாக அங்கே முள்ளிவாய்க்காலில் நடந்து கொண்டிருந்த சூழல். பிரச்சாரம் செய்யவே மனசு இல்லை. ரெண்டு தொகுதி வேண்டான்னு போய் கலைஞர் நான் சரண்டர் பண்ணிட்டேன். அவர் எனக்கு அறிவுரை சொன்னார், பிரபாகரன் விவரம் தெரியாமலா களத்தில் நிற்கிறார், எப்படி இந்த போராட்டம் போய் முடியும் என்று அவருக்கு தெரியும். அந்த களத்தில் பின்வாங்காமல் போராடுகிற அந்த வீரத்தை பாருங்கள். நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறது போய் இவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்களே, நின்னு ஜெயிச்சுட்டு அந்த மக்களுக்காக போய் நாடாளுமன்றத்தில் பேசுங்க, ஈழத் தமிழர்களுக்காக பேசுங்கள், நில்லுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று பிரபாகரன் அவர்களை பாராட்டி, நான் ரவிக்குமார் ரெண்டு பேர் தான் நிற்கிறோம். அண்ணன் தளபதி பக்கத்தில் நிற்கிறார். அந்த கட்டில உட்கார்ந்துகிட்டு பத்து நிமிஷம் பேசினார். அண்ணன் பிரபாகரன் அவர்களின் வீர தீரத்தை பாராட்டி பேசினார். ராஜீவ் காந்தி எப்படி பிரபாகரனை பாராட்டினார் என்று எங்களிடத்தில் அன்றைக்கு சொன்னார். நான் இப்படியெல்லாம் வரலாற்றுல படிச்சதும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. என்ன வீராதி வீரனாயிருக்கிறார் பிரபாகரன் என்று ராஜீவ் காந்தியே பாராட்டினார். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் பிரபாகரன் என்று கலைஞர் அன்னைக்கு என்கிட்ட நான் வேண்டான்னு சரண்டர் பண்ணும்போது சொன்ன வார்த்தை. ரவிக்குமார் அதற்கு சாட்சியம் சொன்னார். அதை நான் கட்டுரையாவே எழுதியிருக்கிறேன். அப்படி அந்த தேர்தலே நாம் உதய ஸ்டாரில் நின்று ஜெயிச்சோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக கூட்டணி மெழுகுவர்த்தி சின்னம் என்று கருதுகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக கூட்டணி மோதிரம் சின்னம். கலைஞர் இங்க மேடையில பேசினார் சிதம்பரத்தில், thirumavalavan வெற்றி பெற வேண்டும், அவருக்கு நான் திருமணமும் செய்து வைப்பேன், அந்த உணர்வோடு இந்த கணையாழியை அவருக்கு வெற்றி பரிசாக தாருங்கள் என்று அந்த மேடையிலே பேசினார். இரண்டாயிரத்தி பதினாறு தனியே நிற்க வேண்டிய சூழல் வந்தது. மறுபடியும் மோதிரம் சின்னத்திலே நின்றோம். மணி சின்னம், மெழுகுவர்த்தி சின்னம், மோதிரம் சின்னம். பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நான் மட்டும் பானை சின்னம், இரண்டிலும் வெற்றி பெற்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் ஆறு இடங்கள், ஆறிலும் பானை சின்னத்தில் போட்டியிட்டோம். நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இரண்டு தொகுதிகள் பொது தொகுதிகள். திருப்போரூர் பொது தொகுதி, நாகப்பட்டினம் பொது தொகுதி. தலித் அல்லாத மக்களும் சேர்ந்து வாக்களித்து விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த மகத்தான வெற்றியை தந்தார்கள். நான்கு தொகுதிகளில் பானை வென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் பானை சின்னங்களில் போட்டியிட்டோம். இரண்டும் வெற்றி பெற்றது.
இரண்டு எம்பி வெற்றி பெற்றால் அங்கீகாரம், ஏழு எம்எல்ஏ வெற்றி பெற்றால் அங்கீகாரம். அதான் தேர்தல் ஆணையத்தின் கிரைட்டீரியா. தோழர்களே, இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக நம்மை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. இந்த அங்கீகாரத்திற்கு இவ்வளவு நீண்ட நெடிய போராட்டம், அந்த போராட்டத்தில் நமக்கு துணை நின்றவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள், காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தலைவர்கள், இடதுசாரிகளின் தலைவர்கள், இஸ்லாமிய கட்சிகளின் தலைவர்கள், வேல்முருகன் அவர்களின் தலைமையிலான கட்சி, இவ்வளவு பேரும் இணைந்து நமக்கு நல்லாதரவு வழங்கியதன் அடிப்படையில் தான் நாம் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். இது சாதாரணமான வெற்றி அல்ல, ஒரு மகத்தான வெற்றி. இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? உங்களை பார்த்து கேட்கிறேன். இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? இந்த சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஓட்டு பர்சன்டேஜ் காட்டணும், அப்பதான் அந்த சின்னத்தை தொடர்ந்து கொடுப்பாங்க. அந்த வெற்றி இல்லைன்னா சின்னம் பறி போயிடும், சின்னம் பறி போயிடும். முன்னெல்லாம் ஒரு தடவை கொடுத்துட்டா ஒன்ஸ் அலாட்டட்னா அலாட்டட், அவ்வளவுதான். இப்போ ஒவ்வொரு முறையும் அந்த மாநிலத்தில் உள்ள வாக்காளர்களின் மொத்த தொகைக்கு ஏற்ப, வாக்கு பதிவாகக்கூடிய வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இத்தனை சதவீதம் வாக்குகள் பெற வேண்டும் என்ற ஒரு வரையறை இருக்கிறது. அல்லது இத்தனை இடங்களில் வெற்றி பெற வேண்டும் ஒரு வரையறை இருக்கிறது. அல்லது இத்தனை நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் ஒரு வரையறை இருக்கிறது. அதில் தொடர்ந்து நாம் அந்த வரையறைகளை நிறைவு செய்யவில்லை என்றால் ரெகக்னிஷன் போயிடும், மாநில கட்சி என்கிற அங்கீகாரம் போயிடும். மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவது என்பது எல்லா தரப்பு மக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு அரசியல் கட்சியாக ஏற்றுக்கொண்டது என்று பொருள். ஒரு சாதி சங்கமாக பார்க்கவில்லை, குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிரான இயக்கம் என்று பார்க்கவில்லை. எல்லா சமூகத்தை சார்ந்த ஜனநாயக சக்திகள் நம்மை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பொருள். எனது அருமை தோழர்களே, ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தை நாம் யாரோடு களத்தில் நின்று கைகோர்த்து வென்றெடுத்தோமோ அவர்களோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டியதும் ஒரு வரலாற்று கடமை. கொள்கை அடிப்படையிலே முடிவுகளை எடுத்து நம்முடைய நம்பகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் கிரெடிபிலிட்டி என்று சொல்வார்கள். அந்த ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் சொன்னார், நான் ஒரு வார்த்தையில thirumavalavan ஐ பற்றி சொல்றேன், thirumavalavan நல்லவர் என்று சொன்னார்.
அதை சொல்லிட்டு சொன்னார், எல்லா சமூகத்தினரின் நம்பகத்தன்மையை பெற்றிருக்கிறார். அதே போல அண்ணன் அதே போல அண்ணன் அழகிரி அவர்கள் சொன்னார், நம்பகத்தன்மை, இவரை நம்பலாம், இவர் தன்னுடைய நலனை முன்னிறுத்தி கூட்டணிக்கு எதிராக போய்விட மாட்டார் என்று நம்பலாம். அதை கடந்த காலங்களில் நாம் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். கடந்த காலங்களில் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். அந்த நம்பகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்வது. அதனால்தான் நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன் இவர் திரும்ப திரும்ப சொல்றாருங்கிறாங்க. ஏன் சொல்லுகிறோம்னா, நம்ம மேல ஒரு சந்தேகத்தை ஒரு கும்பல் திரும்ப திரும்ப உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அந்த சந்தேகத்தை உடைக்க வேண்டியிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்காகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம். கிறிஸ்தவர்களின் நம்பக கிறிஸ்தவர்களிடையே நம்பகத்தன்மையை நாம் பெற்றிருக்கிறோம். இஸ்லாமியர்களிடையே நம்பகத்தன்மையை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த தொகுதியில் நமக்கு இந்த வாக்குகளை எல்லாம் வாரி வழங்கியதில் திமுக கூட்டணிக்கே காங்கிரஸ் பேரியக்கமே இன்றைக்கு நூத்தி ஐந்து இடங்களில் அகில இந்திய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் பழங்குடி மக்களும் தான் இந்த அணியை வெகுவாக ஆதரிக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கிற democratic alliance. Schedule caste, schedule tribes, Muslims, Christians, இந்த நான்கு சமூக தொகுதிகள் தான் அகில இந்திய அளவிலே ஜனநாயக தொகுதியாக காங்கிரசின் தலைமையிலான இந்தியா கூட்டணியையும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியையும் தொடர்ச்சியாக வெற்றி பெற வைக்கிறது. போன முறை ஐம்பத்தஞ்சு இடத்துல இருந்த காங்கிரஸ் இந்த முறை நூத்தி அஞ்சு இடத்துக்கு வந்துருச்சு. இந்த வெற்றிக்கு யார் காரணம்? முஸ்லீம் சமூகம், கிறிஸ்தவ சமூகம். அவர்கள் ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக நாம் பேசவில்லை. நாம் எப்படி அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறோமோ அப்படி செல்லும் இடமெல்லாம் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் தலைவர்களும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் பாதுகாப்போம் என்கிறார்கள். வக்ஃப் திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களை பலவீனப்படுத்த. ஆனால் உண்மையில் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்வதற்காகத்தான். இதுதான் அம்பேத்கரிய பார்வை, இதுதான் பெரியாரிய பார்வை, இதுதான் சிறுபான்மை மக்களின் பார்வை, இதுதான் இந்தியா கூட்டணியின் பார்வை, இதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான மதசார்ப மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் பார்வை.
சனாதன சக்திகளை இந்த மண்ணில் வேரூன்றி விடக்கூடாது, விரட்டி அடிக்க வேண்டும். அதில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார். அவருக்கு ஊசலாட்டம் இருந்திருந்தால் நம்மோடெல்லாம் அவர் தொடர்ந்து கைகோர்த்து பயணிக்க வாய்ப்பில்லை. அவர் பெரியாரின் மடியில் தவழ்ந்தவர், அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், கலைஞரின் வழிகாட்டுதலில் வளர்ந்தவர். அதனால் தான் அவரோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் அவர் மீது கொண்டிருக்கிற அந்த நம்பகத்தன்மைதான் திமுகவுக்கும் இந்த சமூகத்தில் ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறது. எனதருமை தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதை விட நான் மாற்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் முதலமைச்சராக வேண்டும், அதை விட குறுக்கு வழியிலே, கொல்லைப்புற வழியிலே அதிமுக தோளிலே சவாரி செய்து இந்த மண்ணில் மதவெறி அரசியலை வளர்த்தெடுப்பதற்கு உத்திகளை வகுத்துக் கொண்டிருக்கிற பாஜக உள்ளிட்ட சனாதன சக்திகள் வலிமை பெற்றுவிடக் கூடாது. அதை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு நாம் களம் காண்போம். இது யாருக்கு இந்த பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, யாரால் முடியுமோ முடியாதோ, இந்த பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வீழ்த்த வேண்டிய பொறுப்பு, விரட்டி அடிக்க வேண்டிய பொறுப்பு, சனாதன சக்திகளுக்கு இந்த மண்ணிலே இடமில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு உள்ளது. அப்படித்தான் இதை நாம் ஒரு சேலஞ்சாக, சவாலாக இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம். யாரால் பாஜக அணி தோற்றது என்று வரலாறு எழுதுவார்களே, ஆனால் சிறுத்தைகள் அப்போதே சவாலாக இதை ஏற்றுக்கொண்டார்கள், சிறுத்தைகளால் அவர்கள் வீழ்ந்தார்கள் என்று வரலாறு பதிவாக வேண்டும். இது நாம் மேடைக்காக பேசவில்லை, ஏற்கனவே சாதித்து விட்டு தான் பேசுகிறோம். கடந்த நாடாளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக அணியில் போட்டியிட்ட ஒவ்வொருவரும் மனப்பூர்வமாக சொன்ன வார்த்தை, thirumavalavan, நாங்க வாக்கு பெட்டி எண்ணிக்கொண்டு வருகிற போதே பார்க்கிறோம், இவிஎம் பெட்டியை எடுக்க எடுக்க உங்க பகுதி விசிகா இருக்கிற பகுதி வருகிற போதுதான் நானூறு வாக்குகள் மொத்தம் என்றால் முன்னூறு வாக்குகள் சூரியனிலே விழுகிறது, முன்னூத்தி ஐம்பது வாக்குகள் இடதுசாரி கட்சிகளின் சின்னங்களில் விழுகிறது, காங்கிரசின் கைகளில் விழுகிறது. கொத்து கொத்தாக சிறுத்தைகளின் வாக்குகள் இந்த கூட்டணியில் விழுந்தன.
சிறுத்தைகள் இடம்பெறும் அணிக்கு விழுந்தன. ஏற்கனவே அதை நாம் வரலாறாக பதிவு செய்திருக்கிறோம். ஆக இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயும் நம்மால் இதே போல ஒரு மகத்தான வரலாற்று சாதனையை படைக்க முடியும். மதவாத அரசியலை உயர்த்தி பிடிக்கிற கும்பலை விரட்டி அடிக்க முடியும். அவர்களை தோளில் சுமக்க வேண்டாம் என்று அதிமுகவுக்கு, அதுவும் ஒரு திராவிட கட்சி என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு வேண்டுகோளாகத்தான் வைக்கிறோம், அறிவுரையாக சொல்லவில்லை. கூட்டணியில் சேருகிற கட்சிகளை நீர்த்து போகச் செய்கிற உத்திகளை கையாளுகிற ஒரு அரசியல் இயக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.